ஹலோ மக்களே, மஹிமா cookings மாலை வணக்கம். மஹிமா குக்கிங்ஸில் இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா புதுசாக தொடப்பம் ஒன்று வாங்கியிருந்தேன் நான். நம்ம வந்து இந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது தொடப்பம் வாங்குவோம். அப்படி வாங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே நீங்கள் வச்சு நீங்கள் பெருக்கிடாதீங்க. எப்போவுமே இந்த மாதிரி இங்கே ஒரு கட்டு கட்டுங்க, இங்கே ஒரு கட்டு கட்டுங்க. ஏன் நான் கட்ட சொல்கிறேன்னா, தொடப்பம் வந்து விரிஞ்சு வராது. விரிஞ்சு வராதுன்றதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, இதில் வந்து ரொம்ப அந்த தூசி கொட்டும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் கொட்டாது. ஏன்னா நம்ம செவத்துல போட்டு 2 தேய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வீட்டை பெருக்குவோம். பெருக்கி அந்த மாதிரி 2 வாட்டி தேய்ச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி கட்டி பெருக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது தூசி எதுவுமே விழாது. புது தொடப்பம்னு தூசி அங்கங்கே பறக்குதுன்னு நம்ம வீட்டில் சொல்லவே மாட்டாங்க. உண்மையிலே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.